நீங்கள் இணைந்து கொள்வது முஹப்பத்தின் செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ரஃபியூஸ் மௌலானா. பேருவளை சீனங்கோட்டை சாதுலியா ஈவான்களுக்கான தர்பியா ஆன்மீக செயலமர்வு மே முதலாம் தேதி பேருவளை அம்பேப்பிட்டிய சஹிரு விழா வரவேற்பு மண்டபத்தில் நடைபெற்றது. சீனங்கோட்டை பள்ளிச்சங்க இணைச் செயலாளரும் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் நிறைவேற்று குழு உறுப்பினருமான கலிஃபத்து ஷாதுலி அஷே இசானுதீன் அபுல் ஹசன் நலீமி நிகழ்விற்கு தலைமை வகித்தார். நாடறிந்த பிரபல பேச்சாளர் கலிபத்து ஷாதுலி மௌலவி அஷெயித் அலவி சாலிஹி மௌலானா முர்சி, மாத்தறை மின்னத்துல் ஃபாசிய அரபு கல்லூரி சிரேஷ்ட விரிவுரையாளர் மௌலவி அல்ஹாஜ் இக்ராம் நிசார் அல் ஃபாசி, பிரபல இஸ்மியா பேச்சாளர் கலிபத்துல் ஐதுருசியத்துல் காதிரி மௌலவி எம் எம் முஸ்தகிம் நஜாஹி, கலிபத்து ஷாதுலி மௌலவி எம் I am Farooq மக்கி உட்பட சுன்னத்துவல் ஜமாத் வளவாளர்களால் நிகழ்ச்சிகள் நடாத்தப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. மௌலவி அஸ்ரப் அஷன் முர்சி சீனன் கோட்டை வாலிபர் ஹலரா ஜமாத் முன்சிதீன்கள் மற்றும் சிறார்களின் கசிதாக்களும் இடம்பெற்றமை விசேடாம்சமாகும். கலிஃபத்து ஷாதுலி மௌலவி எம் I am Rafiq Bahiji, Seenankottai Jamiyathul ஃபாசியத்து ஷாதுலியா கலாபிட அதிபர் உஸ்தாத் மௌலவி எம் அஸ்மிகான் முஹையதி ஆகியோர் துவா பிரார்த்தனை நடாத்தினர். சீனன்கோட்டை பள்ளிச்சங்க உபத்தலைவர் அஷேக் எம் எஸ் எம் ரில்வான் நலீமி, இணைச் செயலாளரான அல்ஹாஜ் எம் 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 சிஹாப், அல்ஹாஜ் ரிம்சான் அம்சா, அல்ஹாஜ் அரூஸ் அனஸ், இணை பொருளாளர் அல்ஹாஜ் ஜவாயிர் ஷரூக், உறுப்பினர்களான அல்ஹாஜ் முஸ்னி உவைஸ், அல்ஹாஜ் தாஹ்லான் மன்சூர், ஜாமியத்துல் ஃபாசியத்து ஷாதுலியா கலாபிட மருதானை முஹம்மத் அல் ஃபாசி அரபு கல்லூரி மாணவர்கள், உலமாக்கள், முகத்தமீன்கள், முன்சிதீன்கள், ஈவான்கள் மற்றும் அல்ஹாஜ் அசாம் ஃபலீல் சியான் முனவ்வர் நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிகளை இலங்கை வானொலி செய்திப் பிரிவின் செய்தி ஆசிரியர் ஃபஸ்ஹான் நவாஸ் நிகழ்ச்சிகளை நெறிப்படுத்தினார். முஹப்பத் செய்திகளுக்காக இத்தகவலை வழங்கியவர் பேருவளை பி எம் முக்தார்.
இந்த வேளையிலே ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
ஒத்தாசையாக இருந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால், அது இந்த ஊருடைய மரபு. இந்த சீனங்கோட்டையிலே ஒரு ஹலீஃபா இருந்து அந்த ஹலீஃபாவுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் எல்லா ஷாதுலியா இஹ்வான்கள் சீனங்கோட்டை பள்ளி சங்கம் உட்பட தரீக்காவுடைய விஷயத்திலே ஒன்றுபட்டு அதனுடைய அவர்களுடைய பின்னணியிலே செல்வதுதான் இந்த ஊருடைய மரபும், அதுதான் எதிர்காலத்துக்கு சிறந்ததும் என்பதை நான் ஞாபகப்படுத்தி இன்ஷா அல்லாஹ்.
நோக்கம் என்ன?
இப்படியான ஒரு காலகட்டத்தினிலே இந்த ஒரு நாள் கருத்தரங்கை நாங்கள் ஏற்பாடு செய்வதற்குரிய அவசியம்தான் என்ன என்ற அந்த செய்தியை முதலில் நாங்கள் விளங்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
அவங்களுடைய காலத்துல மதுஹபுகள் இருக்கலையே, எந்த சஹாபி எந்த மதுஹபை பின்பற்றினாங்க? நாயகம் காட்டி தரலையே, நாயகம் சொல்லி தரலையே. அப்ப பெருமானாருடைய காலத்திலே மதுஹபுகள் என்கின்ற ஒன்று இருக்கவில்லை. அதனால நாங்க எப்படி அந்த இமாம்களுடைய கருத்துக்களை அவர்களுடைய அவர்களுடைய ரிவாயத்துகளை நாம் எடுக்கிறதுன்னு ஒருத்தரால் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா அவைகள் எல்லாம் குர்ஆன் ஹதீஸினுடைய ஆதாரபூர்வமாக அடிப்படையாக இந்த உலகத்திற்கு தொகுத்து வழங்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் தான் அந்த மதுஹபுகள்.
நாங்கள் எல்லோரும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஆஷிகீன்கள் என்றால் அது தவறு கிடையாது. எல்லாமே நாயகத்துடைய காதலர்கள், ஆஷிகீன்கள். அதே போன்று சலவாத்துடைய பிரியர்கள், சலவாத்தை விரும்பக்கூடியவர்கள், அதிகமாக சலவாத் ஓதக்கூடியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த கசிதாவுக்கு முன்னால் நாங்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் முன்பாகவும் சலவாத் ஓதிக்கொள்வோம். அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் தருவானாக.
எந்த முறையில் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துவது என்பதை பற்றிய ஒரு திட்டமிடலும் இந்த கூட்டத்தினுடைய இரண்டாவது நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஒரு காலத்துல நாங்க நாங்க சாதாரணமாக செஞ்சுட்டு போனோம், கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இல்லை. இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய தர்க்க அடிப்படையிலே உள்ள மக்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க.
படுத்தி உள்வாங்கி ஷாதுலியா தரீக்காவினுடைய பிடிப்பையும் அதனுடைய ஆழத்தையும் நமது ஊரிலே பரவலாக முன்னைய காலங்கள் இருந்ததைப் போல செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையும் அவாவும் தான் இதனுடைய முழு நோக்கமும்.
உலகத்திலே ஒரு சமுதாயம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த சமுதாயம் தான் கடந்து சென்ற வரலாறை கட்டாயம் படித்திருக்க வேண்டும்.
மட்டும் செஞ்சு நிற்கிறோம். இதை பத்தி படிக்கிறதுக்கோ இதை பத்தி விளங்கணும்னோ எந்த விதமான ஒரு ஆர்வமும் இல்லாம எங்கட வேலைக்கே எங்களுக்கு டைம் இல்லாம நேரம் போய்கொண்டிருக்குது. அடிக்கடி ஒவ்வொரு நாளும் குட் மார்னிங்கும் வருது போன்ல, ஜும்மா முபாரக்கும் வருது, அதே போல இன்னா லில்லாஹியும் வந்து கொண்டே இருக்குது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான இந்த ஷாதுலியா தரீக்கா. முதலாவது ஒரு விஷயத்தை விளங்கெடுக்கணும். ஷாதுலியா தரீக்கா என்றது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அப்பாற்பட்ட ஒன்றா, இல்லாட்டி சஹாபாக்களுக்கு மாற்றமாக குதுபுல் அக்பர் கௌதுல் ஷேக் சையதுனா ஷேக் அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏற்பாடு செய்த ஒரு புது கொள்கையா.
அல்லது அபுல் ஹசன் அலியுனை ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருவதற்கு முன்பதாக வாழ்ந்த எல்லா மக்களும் சரியான வழியில இருக்கல, நான் இப்ப புதிய ஒரு வழியை காட்டி போ காட்டித்தர போகிறேன் என்று ஒரு புதிய வழியை உருவாக்கினார்களா? அதே போல குதுபுல் அக்தாப் கௌதுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா, இவங்க அவங்க அவங்களாக உருவாக்கினாங்களா என்றதை நாம பார்க்கணும். எங்க தமிழ் பாஷையில சொல்லுவோம், ஷாதுலியா தரீக்காவின் ஸ்தாபகர், காதிரியா தரீக்காவின் ஸ்தாபகர், ரிஃபாயியா நக்ஷபந்தியா தரீக்கா ஸ்தாபகரா? ஸ்தாபகர் என்றால் ஒரு பெரிய சொசைட்டி ஒன்றுக்கு ஸ்கூல் ஒன்று உருவாக்கினோம். ஸ்தாபகர் என்று தமிழ்ல விளங்க சொல்றோம். அல்லாஹ்வால் அந்த காலத்துக்கு தேவையான ரெசிபியை கொடுத்து, அந்த காலத்துக்கு தேவையான தக்குவாவை கொடுத்து, அந்த காலத்துக்கு தேவையான தவக்குலை கொடுத்து, அந்த காலத்துக்கு தேவையான இஹ்லாஸை கொடுத்து, அல்லாஹ் அவன் முன்னுக்கு வராதத்தனால அவன் குதிரத்தை கொண்டு இவங்களை சபபாக வச்சு மக்களை காப்பாற்ற அல்லாஹ் அனுப்பினவர்கள் தான் குத்துபுமார்கள்.
ප්‍රශංසා සකල ලෝක සංවර්ධනය සංරක්ෂණය පරිපාලනය පරිපෝෂණය කරන්නා වූ සර්ව බලධාරී අල්ලාහ් තාලාටම සතු වේවා. ශාන්තිය හා සමාදානය අති උත්තම නායක අති ශ්‍රේෂ්ඨ නායක අප ආදරණීය නායක නබි නායක මුහම්මද් සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් තුමාණන්ගේ නාමයෙන් සහ එතුමාණන්ගේ අනුගාමිකයන්ගේ නාමයෙන් ලෝක අවසාන දිනය යුගාන්ත දිනය දක්වා ඇති වේවා. ඇත්තෙන්ම අද බේරුවල ප්‍රදේශය තුල ශාදුලියා තරීකාවෙහි මිතුරු කැල සහෝදරවරුන් එකතු වී අද මේ කරන මේ වැඩසටහනෙහි අරමුණ මට කෙටියෙන්ම සඳහන් කරනවා නම්, ශ්‍රී ලාංකික මුස්ලිම් ප්‍රජාවට ශ්‍රී ලාංකික මුස්ලිම් ජනයාට මේ ශ්‍රී ලංකාව තුළ තියෙන ඉතාමත් ඉපැරණි අභිමානවත් ඉතිහාසයක්. ලෝනා දේවරාජ් මැතිණිය The hundred the, the Muslims of Sri Lanka ශ්‍රී ලංකාවේ මුස්ලිම්වරු කියන ඒ ග්‍රන්ථයෙහි සඳහන් කරන ආකාරයට වසර දාහකට ඉපැරණි අභිමානවත් ඉතිහාසයකට උරුමකම් කියන ජනතාව තමයි ශ්‍රී ලාංකික මුස්ලිම් ජනතාව. එදා පටන් අද වනතුරු මේ ශ්‍රී ලංකාව තුළ මේ ශ්‍රී ලාංකිකයන් හැටියට තමන්ගේ අනන්‍යතාවය රටට පිළිබිඹු කරමින් ඒ ජීවත් වූ ඒ මුස්ලිම් ප්‍රජාව නබි නායක මුහම්මද් සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් තුමාණන්ව තම දෑසින් දුටු සහාබාවරු මේ රටට පා තැබුවේ නැහැ. නමුත් එතුමාණන්ගේ ධර්මයේ අනුගාමිකයන් මේ ශ්‍රී ලංකාව සිසාරා ශ්‍රී ලංකාවේ සෑම ප්‍රදේශයක්ම නගරයක්ම ආවරණය කරන විදිහට ජීවත් වීමට ඒ මිනිසුන්ට මුස්ලිම් දේවස්ථානයන් ඒ බිහි කර දුන්නේ කවුද? අපගේ ආධ්‍යාත්මික නායකයන්.
ඒ අධ්‍යාත්මික නායකයන්ගේ මඟ පෙන්වීම තුලින් තමයි ඒ ශාදුලියා තරීකා නිකාය, කාදුරියා තරීකා නිකාය, රිෆායියා තරීකා නිකායන් කියලා අපිට තියෙනවා අපේ නිකායන් රැසක් තියෙනවා. මේ සියලුම නිකායන් වල නායකයන් තමයි අපේ අධ්‍යාත්මික ගුරු භවතුන්. ඒ සියලුම දෙනා අපේ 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 මුතුන් මිත්තන්ගෙන් පටන් මේ වනතුරු ශ්‍රී ලංකාව පුරාවටම අපට දේවස්ථාන බිහි කරලා දීලා අපේ ඒ මුතුන් මිත්තන්ව අපේ පෙර ජීවත් වෙච්ච ඒ ජනයාව ඔවුන් කොහොමද මඟ පෙන්වුවේ? ඔවුන් කොහොමද මේ රට තුළ සාමය සහජීවනය, ඔබේ ඉස්ලාම් ධර්මය ඔබ අනුගමනය කරන අතරතුරම ඔබගේ ධර්මයට ඔබ ආදරය කරන අතරම කොහොමද අන්‍යාගමිකයන්ට ගරු කරන්න ඕනේ? ඔවුන් සමග කොහොමද කටයුතු කරන්න ඕනේ? කොහොමද මේ රට තුළ සිංහල බෞද්ධ රට තුළ අපිට දේවස්ථානයන් බිහි කරන්න ඇයි ඉඩ දුන්නේ? ඇයි ඒ තරම් ආදරයක් ඔවුන්ගේ හදවත් තුළට ඇති වුණේ කොහොමද? එහෙමනම් අද අද ලෝකේ ලංකාව තුළ විශාල පෙරළියක් ඇති වෙලා තියෙනවා. ඒ නිසා මේ අපේ රටේ අනාගතය බාර ගන්න ඉන්න මේ අපේ සහෝදරවරුන්ට මේ තුලින් අපි මොකද්ද ඉගෙන ගන්න ඕනේ, අපි කොහොමද ඒ අනුව අපි ජීවත් වෙන්න ඕනේ කියන එක සහ දහම් ශිෂ්ට සමාජයක් මේ ලංකාවට බිහි කරලා මේ ලංකාව සාමය සහජීවනයෙන් පිරිපුන් රාජ්‍යයක් රටක් බවට පත් කරන එක තමයි ඔවුන්ගේ ප්‍රධාන අරමුණ. ඒ නිසා විශේෂයෙන්ම බේරුවල චයිනා ෆෝට් කියන්නේ ශාදුලියා ෆෝට් කියලා කියන්න පුළුවන්. ඒ නිසා ශාදුලියා තරීකාවෙහි අධ්‍යාත්මික ගුරු භවතුන් ඔබව ඔබගේ මව්පියන්වරුන්ව ඔවුන්ගේ මව්පියන්වරුන්ව කොහොමද මඟ පෙන්වුවේ? ඒ ආකාරයෙන් ඔබටද මඟ පෙන්වන්න තමයි මේ කර්තව්‍ය සංවිධානය කරලා තියෙනවා කියන එක මම පැහැදිලි කරමින් මේ ඉතාම සාර්ථකව අවසන් කරන්න අල්ලාහ් තාලාගේ ශක්තිය ධෛර්යය අප සියලු දෙනාටම අත්වේවා කියලා ප්‍රාර්ථනා කරමින් මා නිහඬ වෙමි. අස්සලාමු අලයිකුම් වරහමතුල්ලාහි වබරකාතුහු.
أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما بقدر عظمة ذاتك في كل وقت وحين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا.
நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, email Muhabbath dot L K at Gmail dot.